ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி vlog தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக outing தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. கோயிலுக்குலாம் போயிட்டு அப்படியே வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கணும் பசங்களுக்கு. வாங்கிட்டு கோல்டு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. இப்போ நான் காலையிலே குளிச்சு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் அவங்களும் குளிச்சு முடிச்சுட்டு கிளம்புறது தான். எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வேறு தீர்ந்து போச்சு. அதனால் இன்னைக்கு ஃபுல்லாமே வந்து ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். காலையிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்காங்க வெளியில். மத்தியானம் லஞ்ச் நாங்கள் வெளியில் ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். நைட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சிலிண்டர் வந்துடும். அதனால நைட் வந்து ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா புது நைட்டி தான். ஆனால் ஸ்டிச் பண்ணவே இல்லை. நேற்று அக்காட்ட வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகும்போது நைட்டி எடுத்து போக மறந்துட்டேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு வேர் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறது தான். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் என்னோட புது saree வந்து வேர் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, இப்போ டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ரெடி ஆயிடலாம்.
நான் இன்னும் குளிக்கவே இல்லையே.
நீங்க
நோ, சாப்பிட்டது போதும்.
குளிச்சு வாங்க சாப்பிடலாம். அது வரைக்கும் நானும் பசங்க சாப்பிட்டோம்.
சிவன் இதே ரெண்டு இட்லி அடிச்சிருவேன். ஏய், முடி எப்படி இருக்கு?
சரி, உனக்கு எத்தனை இட்லிக்குமா?
1.
ஒன்னா?
துண்டு போடுங்க.
துண்டா? வேற துண்டு எடுத்துக்கோங்க.
துண்டு கொஞ்சம் நிறைய எடுத்து போடுன்றீங்க, அதுதான்.
இப்போ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணியாச்சு. இதான் என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி saree. இப்போ வந்து இந்த saree கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது. அதனால இந்த saree நான் வந்து வாங்கினேன். ரெண்டு பேருமே மேட்சிங் ஆனது. மேம் உங்க ட்ரெஸ் காட்டுங்க, இங்கே வாங்க.
நல்லா இருக்கு.
கிளம்பிட்டோம்.
எல்லாத்தையும்
பாண்டியில் வந்துட்டோம். சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புறதுதான். ஓகே, கிளம்பலாமா? நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து கீழே வாசல் போகிறோம்.
டிசைன் நல்லா இருக்கா? அச்சி இது எப்பயும் குத்தலாம் நினச்சேன், அப்போ டிசைன் கிடைக்கல எனக்கு.
அப்படியா?
எப்பயுமே அவங்க அண்ணன் இருக்கு. இது வந்து அது இருக்கா? இன்னொன்று இந்த ஸ்டார் எடுத்து காட்டுங்க.
இது என்ன இப்போதான் ட்ரெண்டிங்கா?
ஆமாம், ட்ரெண்டிங் மேலே வந்து
இந்த ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்குல்ல, அதில் இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல்.
வேணாம், எனக்கு மேட்சிங்காக இருக்காது.
அது கேஸ்டிங்
சின்னதாக எடுங்க.
இல்லைக்கா, நான் சொல்கிறேன் இந்த மாதிரி தான்.
இந்த மாதிரி தான் சொல்கிறீங்க.
அது நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்னா கொஞ்சம் பிரைட்டாக தெரியும்ல, அதுக்காண்டி சொல்கிறேன். எனக்கு இந்த மாதிரி டிசைனில் மேலே இருக்குல்ல, இந்த மாதிரி டிசைன் லைட்டு இந்த ரெட் கலர் இல்லாமல் ஃபுல்லாக ஒயிட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். இருக்குமே.
இல்லையே.
அதில் எது இருக்கான்னு
அதில் ஒன்று இருக்குது. இது இந்த மாடல் கேஸ்டிங்கில் இல்லாமல் இருக்குது, பார்க்குறீங்களா? இந்த ஒயிட்டு லாஸ்ட்டில் இருக்குது,
இது பழைய மாடல் அது வேணாம்.
பழைய மாடல் இல்லை. இந்த கேஸ்டிங்கில் ஸ்ரீதேவி இருக்காங்க.
அதில் இருக்கான்னு கேளுங்க. அது இல்லைன்னா அந்த ஸ்டார் எடுங்க.
இதில் ஒன்று இருக்குது.
ஆமாம்,
ஆமாய்யா.
ஆனால் அந்த ரெட்டு போட்டால் தான் உங்களுக்கு அது தெரியும், லுக் இருக்கும்.
ஆமாம், இப்போ ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் தான்.
சொல்லுங்கள்
ஆமாய்யா, என்னத்த சொல்ல சொல்கிற?
இது நல்லா இருக்கா?
எதையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க, நானும் கேட்குறேன்.
நீ ஏதோ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எதையாச்சும் ஒன்று பண்ணி விடு, மோதிரம் மாதிரி
சொல்லுங்க.
சைடில் இருக்கு.
பண்ணி விடு. வருது இல்லை, மறக்காமல் நினச்சிக்கிட்டே இருப்பேன் பாரு.
ம்.
லட்சுமின்றதை மாற்றி கொடுத்தீங்க.
கையில் எடுத்துக்காங்க.
என் பிள்ளைய கொஞ்ச நேரத்தை டென்ஷன் ஆக்கி
டிசைன் நல்லா இருக்கா?
அவங்க வர விட்டது அன்னைக்கு வந்து சொன்னாங்க.
இதுலயே மறந்துட்டாங்க. இப்ப மறந்துட்டாங்க. இப்பயே ஞாபகப்படுத்த ஏன்டா?
நல்லா இருக்கா?
இல்லை, அவங்க
இப்போதான் நான் தானே சொன்னேன், மோதிரம் மாதிரி எதையாவது மாற்றி விடுன்னு சொன்னேன்.
ஹலோ, அதில் இந்த
ஆ
மோதிரம் அதான் சொன்னீங்களா?
கேஸ்டிங்கில் ஸ்ரீதேவி இருக்காங்க.
அதான் நான் மோதிரங்கிற வார்த்தையை நான் கவனிக்கல.
ஓகே, நான் மோதிரம் மாதிரி மாற்றி விடியா
அவங்க மறக்கவே மாட்டாங்க.
ரொம்ப எந்த மாடல் இல்லைல்ல.
ஆமாம், இல்லை இல்லை,
இல்லை, கோபுரத்துக்கு கிடைக்கும்.
சரி, ஓகே. இது எவ்வளோன்னு பாருங்கள் வெயிட்டு.
நான் தான் இந்த மோதிரத்தில் தாங்க நான் கொடுக்க முடியும்.
கையில் வச்சுக்காங்க. அடுத்ததா கட் பண்ணிடுவா.
வேறு டிசைன் பிடிக்கல. இந்த ஸ்டார் டிசைன் ஓகே.
நீ எலைட் மாடல்னு சொன்ன, அது வந்து எலைட் மாடல் கிடையாது, நெக்லஸ் மட்டும்தான் அதில் வருமா?
இதுவே 5000 கிட்ட வந்திருக்கு.
இத்தாலி மாடலா நீ சொன்னது? இந்த கொஞ்சம் ப்ராடாக இருக்குங்களா, அதானே சொல்கிற?
520 ரூபா.
ஹலோ,
ப்ராடாக இருக்காது, வளைய வளையமாக இருக்குன்னு சொல்லுங்க.
வளைய வளைய.
கழுத்தில் மாட்ட முடியுமா?
அது கழட்டி தான் மாட்டணும், கழுத்துலேயே போகாது.
ஆ, கழுத்துலேயே
இதே இத்தாலி மாடலா?
ஆ, இத்தாலி.
ஆ, இத்தாலியன். ரொம்ப நாள் ஆசை வாங்கணும்.
இதெல்லாம் மாட்டுக்கட்டு செயின் மாதிரி இருக்கியா?
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு.
இது 3 பவுன்,
மூணா?
நல்லா இருக்கா?
2.5. ஆமாம்,
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
நல்லா
எவ்வளவு? 1 லட்சம்
ஆ
1,20,000.
ஆமாம்.
வாங்கி கண்டுபிடிச்சிருவாங்க.
இந்தாங்க.
அதே அந்த மாதிரி மாடல்லாம் போடணும். பழைய இதில் போட்டோம்னா நல்லா இருக்காது.
அது ஃபுல்லாக ஓல்டு மாடல். இது நல்லா இருக்குல்ல?
ஆனால் இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த மாடல் இந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லா இருக்கும்.
3 பவுனு இல்லை, 2 பவுன் சொல்கிறேன்ல, இன்னும் ஒரு பவுன் கூட எக்ஸ்ட்ரா போட்டால்
இல்லை, எனக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். நல்லா வெயிட்டா. ம்
3 பவுன் எக்ஸ்ட்ரா எடுத்தோம்னா இன்னும் அழகு.
கூட நல்லா இருக்கும்.
2 பவுன் தான் இது, ஆனால் நல்லா பார்வையாக இருக்கும்.
ஆனால் காசு கொஞ்சம் 2 பவுனுக்கு வாங்கிக்கிடுவாங்க.
இல்லை இல்லை, நாங்கள் 4 பவுனுக்கு வாங்கிக்கிறோம்.
ம்
ஆமா, என்னமோ பவுன் 10,000 விற்கிற மாதிரி. அப்பா சின்ன சின்ன தானே அப்பாவுக்கு.
இன்னும் குத்தவே இல்லை.
இருக்காங்க.
மாத்திக்குவோம். நம்ம கிட்ட கொண்டு வந்து
அதுக்கு சொல்லனே மாத்தத்தேன்.
ரொம்ப வருஷம் ஆச்சுல, வலிக்குமே.
அது உள்ள போடணும். மொய் செய்யறதுக்கு கொஞ்சம் கெட்டியாவாச்சும் நிற்கும் பார்த்து. இது போதுமா சிவா? ஆமா.
செய்முறைக்கு சமையல் நிறைய நாள் கையில போட்டு கையோட டப்பால்
சரி சரி கொடு. இதை மாட்டினியா? நான் பார்க்கவே இல்லை உன்னைய.
ஏற்கனவே 4 காது குத்திருக்கேன். இன்னொரு காது அச்சய தப்பே நான்
நீங்க ஃபர்ஸ்ட் போட்டீங்கல்ல, ஓகே.
ம்
அதாவது பாரதி கடையில் பார்த்தேன், கலெக்ஷன்ஸ் இல்லை, எடுக்கலை.
ம்
அதனால இப்போ வந்து சைடு காது
கரெக்டாக வாங்க.
ஆமா,
ம்
அதுக்கு செய்முறை தானே கொண்டு போய்
சரி சரி சரி
தனியா ட்ரேல எடுத்து போட்டு
செய்முறைக்கு
பெயின் ஆகாதா?
சரி. தங்கம் தங்கம் சொன்னா
வலிக்குமேடி.
வலிக்க தான் செய்யும், ஆனால் அழகா இருக்கும்.
சரி.
அதுதான்.
எனக்குள்ள குத்துறாங்களே
சாப்பிட்டு
போட்டேன்.
நயன்தாரா மாடல் குத்திடுவோமா?
இந்த எனக்குள்ள
ஆ சரி, அப்போ நயன்தாரா மாடல்.
எனக்கு மார்க் பண்ணிட்டு நயன்தாரா மாடல் தான்.
நயன்தாரா.
இந்த ரெண்டு இடத்துல எதுவும் பாருங்க,
என்ன இது
நம்மளாம்
புள்ளியை பாருங்க, அங்கே
பர்ஸு?
நயன்தாரா கிடையாது.
பாருங்க.
ஆ இல்லை.
இந்த பர்ஸ் கொடுங்க. அதை வந்து வச்சு.
ரெண்டு இடம் இருக்குனே.
ஆமா, செல்ல காணோம்.
ரெண்டு இடத்துல எதில் வைக்க? மேலே போட்டுருமா?
ஐயோ ஆத்து
இது என்னது?
ஆ
ம் ரெண்டுக்கும் நடுவில் குத்திடுறீங்களா?
என்னடா ஒண்ணு குத்துனது பொசுன்னு வீங்கிருச்சு.
டீ வேணுமா?
இங்கன்னா ஃபுல்லாக தெரியாது.
போத சார் போறாரு வேணாம்.
அவன்கிட்ட பார்சல் மட்டும்
அப்போ இந்த காதில் குறி வைக்கிறேன் பாருங்க.
ஆ
ம் இந்த இடம் வைங்கண்ணே.
நீ திரும்ப என்னைய பார்த்துருங்க,
ஏ பர்ஸு
சரி, வைக்கட்டும் வைக்கட்டும், இருமா.
ஏன் சொல்லுங்க.
என்னைய பார்த்து திரும்ப எங்கிட்ட
சிவா, அது ஒன்று கொடு.
ம்
இந்த இருக்கு போயிட்டாத்துல இருக்காங்க.
ஏ நம்ம நினச்சி வாங்குது எங்க
ரொம்ப பாருங்க.
எதையா நினைக்க
குத்துனே பொசுன்னு வீங்கிருச்சு.
ஆ அந்த இடம் ஓகே.
சரி, அந்த பக்கம் அழிச்சு விடுங்க லேசா, காதில் அழிச்சு விடுங்க.
அப்போ அதே மாதிரி இருந்தா காது காதில் அழுத்து.
கரெக்டாக ஒரே குத்திருங்க.
எங்க எவ்வளோ காணா?
ஏற்கனவே ஒரு சைடு குத்தி
அவங்க காணா.
ஏற்றி இறக்கி தான்
மாற்றி மாற்றி குத்து.
அப்ப அந்த அந்த பிள்ளைய காணா.
குத்திருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், போனோட அப்படி பண்ணிட்டாங்க.
ஐயா, இந்த கடையில கொடுங்க, எனக்கு அந்த கடையில வேணாம் சரி.
ஒரே மாதிரி குத்திருங்க.
காது குத்தி விட்டுருவாங்க. இந்த வட்டம் இது, அடுத்த வட்டம் அது மாறிக்கிட்டே இருக்கும். சேம் ஒரே மாதிரி கலர் போட்டா ஒரே மாதிரி இருக்கும்ல.
போதும். யாருக்கு?
கை செயின் செயின் ஓகேன்ட்டார்ல.
இது எப்படி அழகா இருக்கு தெரியுமா?
இல்லை, வந்து வராம வீட்டில் இருக்கு.
ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்று மாத்திக்கிட்டே இருப்போம்.
நாங்கள் ஒரு படம் போடுறோம்.
நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
கையில் போட்டு மாற்றிக்கலாம்.
கலர் தான் வேற. தயார் பண்ண ஆள் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான்.
ப்ளூ பர்ஸு, ப்ளூ
ஆமாம் ஆமாம், சேம்.
பிரைட்டா பிரைட்டா.
கை, இந்த இது எல்லாம்
இது கசையில் இந்த அவங்க
கரெக்டா?
ப்ளூ.
வச்சுருவாங்க.
இதுக்கு ஒயிட் ஒயிட் தரீங்களா? நல்லா இல்லை.
இந்த 1.5 பவுன்.
சரி, ஜஸ்ட் மார்க் சொல்லிடுறேன்.
இது எப்படி
ஒரு மலை.
இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க.
இருக்கு?
ம் கரெக்டாக சூஸ் பண்ணீங்க.
இதுவும் என் குழந்தை தான், அதுவும் என் குழந்தை தான். ரெண்டு குழந்தையும் குழந்தை
நாங்களே காசவே பேசி
கரெக்டாக வச்சிருக்கேன்.
அந்த ஸ்டார் நல்லா தெரியுற மாதிரி பண்ணுங்க.
பார்த்தாத்தே இருக்கு.
இது வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதை வச்சு அப்படியே கொடுத்து விட்டுருவில, அதனால
நானும் கரெக்டாக
அந்த
வைவாங்க.
ஏங்க வச்சு பார்க்க போறாரு நினைச்சு குத்திட்டாரு டக்குன்னு.
பல்ல கடிச்சீங்கன்னா வலிக்கும்.
இந்தாடா சின்னது இது வேணாம். எங்க அம்மா வேணாம்.
விஷயமா?
சிறுசு
தேங்காய் எண்ணெய் வைக்காதீங்க.
ஆ அப்புறம்
உப்பு தண்ணி உப்பு தண்ணி மட்டும் தான் வைக்கணும்.
சாப்பாடு முறை வைப்போம்லண்ணே.
அதெல்லாம் வைக்கக்கூடாது.
அப்புறம் உப்பு தண்ணிக்கு நான் எங்கே போகிறது?
அக்கா, நார்மல் வாட்டரே ஐஸ் வாட்டரே போதும்க்கா.
கல் பத்த கலந்து வைங்க.
ஓ சரி சரி ஓகே. ஐஸ் வாட்டர் போதுமா?
ஐஸ் வாட்டர் கூட போய்க்கலாம்.
நல்லா இருக்காமாம்மா?
என்னம்மா?
தனி ஊற்றி பர்சு.
இருங்க அண்ணே, இருங்கண்ணே, இருங்க.
ஆமா, அந்த பையன் அப்படியே கொடுத்து விட்டுறேன்.
ம் நல்லா இருக்கா?
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
மதுரை வெத்தலை மனுஷன் சுண்ணாம்பு தடவி நாக்கு பொத்து போச்சு.
அதான் வீட்டை போயிட்டியா?
குடிச்சது குடிச்சது கொடுக்குறாங்க.
ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்தியா?
மாற்றிட்டு
இதுக்குள்ளே பண்ணிக்கலாமா?
ஒரு வளையல வச்சோம்னா
ஆ
மஞ்சள் எதுவும் வச்சிடாதீங்க.
வச்சிடலாம்.
எதுல?
உட்காருங்கக்கா.
சரி வா, முடிஞ்சா?
ஆ, அவ்வளோ.
சரி வாங்க.
சரிங்க. இப்போ நெக்ஸ்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புது மண்டபம் சைடு போகிறோம். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் வாங்க.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
எரேசர் எரேசர், ஷார்ப்னர், பேடு இருக்கா?
அக்கா 45 வாங்கிக்கோக்கா.
எக்ஸாம் பேடு, டோரா படம் கொஞ்சம் இருக்கா? சரி, என் பொண்ணுக்கு மட்டும் டோரா படம்
எரேசர் 20 ரூபா, 20 பீஸ் 18 ரூபா வரும்.
20 இருக்குமா? சரி, ஷார்ப்னர்
ஷார்ப்னர் 20 பீஸ் 45 ரூபா.
அது கம்மியா இல்லையா? 20 எதுக்கு?
இதுதான் கம்மி. லூசுல வேணா வாங்கிக்கிறீங்களா?
சரி,
இருக்கட்டுமா லூசுல?
இது இருக்கட்டும்.
அண்ணே கப்பக்காய் நான் இந்த கம்மையும் ஸ்கெட்சும் கட்டியாச்சு கழுதை ரெண்டு மாதம் ஒரு நாள்.
ம், சரி போ, எடுத்துட்டு வா.
A4 sheet 100 sheet உள்ளது ஒன்று வாங்கிக்கிறியாப்பா?
என்னம்மா?
100 ஷீட் உள்ளது A4 லெட்டர்
ம், அப்பாலஜி லெட்டரா?
ம்,
போடாதது
இது வாங்கவா?
வாங்க, பிடிச்சதா
தமிழ்
சப்ஸ்கிரைப் பண்றேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி,
இந்த மாதிரி போட்டோ எடுத்து எடுத்து போடுவீங்களா?
ரெண்டு பேருக்கு இந்த மாதிரி வாங்குமா இல்லை கம்மியானது இதில் வாங்குவாங்க?
ஒரே மாதிரி வாங்கிட்டேன்.
இது நல்லா இருக்கு. எப்படி ஒரு பக்கம் தான் யூஸ் பண்ணுறது.
ஆ.
ஸ்கூல் படிக்க குச்சி டப்பான்னு சொல்லி நான் அந்த டப்பா மாற்றி இது எப்படி உள்ள இது
அப்படியே மேல வச்சு
இந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் என்ன எடுத்து வா, எடுத்து வா.
இது வாங்கவா?
ம்.
ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி ரெண்டு கொடுத்துருங்க.
நான் வரேன் வரேன்.
வேற எக்ஸாம் பேடு
இன்னைக்கு அவனுக்கு கல்யாணம்டா.
வேற அவ்வளோதான். A4 sheet ஒரு பண்டலாக கொடுக்குறீங்களா?
70யா 80யா?
70 ரேட்டா?
ம், ஆஹா, ரேட் இல்ல.
சைஸா?
500 ஷீட்டா 100 ஷீட்டா?
70க்கு எவ்வளோ வரும்?
70னா 205, 80 235.
அமௌண்ட்டு?
அதான் விலை தான். 500 பேப்பர் ஒரு பாக்கெட்டுக்கு 205 ரூபா.
சரி சரி, அது கம்மியாக இல்லையா பேப்பர்ஸு?
அதே மாதிரி 500 100 சீட்டு தரவா 60 ரூபா.
ஆ, அது போதும். எதுக்கு அவ்வளோ ஷீட்டா?
எக்ஸாம் பேடு உள்ள வரீங்களா?
ஆ, அவ்வளோ வாங்க. கம் here.
செல்வி இன்னைக்கு பில்லுங்கப்பா.
பர்ச்சேஸ் காப்பியில் ஒரு பில்லு போடுக்கல, அதில் பார்க்கலாம்.
பேர்டு தான் வேணும்.
சிவானிக்கு அன்னைக்கு மாமா தம்பிக்கு மட்டும் வாங்க சொன்னாங்க. டோரா இருக்கா? இந்தாப்பா. டோரா இல்லைன்னா பார்பி எடுத்துக்கிறேன். டோரா இருந்தா டோரா.
இதை கையில வச்சிருங்க, டோரா இருக்குதான்னு பார்ப்போம்.
என் மயனுக்கு கொடுத்த பெண்டுன்லாம் இருக்கு. பெண்டுன்னு
டோரேமான் வேணா இருக்கு, டோரா இல்ல.
டோரா தான் வேணும்.
அதை விட ஏமாத்தி விட்ருவோம்.
சிவானை ஏமாத்த முடியுமா நீங்க? இல்லைன்னா இதை கொடுத்துட்டு சிவானி கரெக்ட் பண்ணிட வேண்டியது. நீ இதாம ஏஞ்சல் மாதிரி.
இதுவுமே அதே தான், திருப்பி திருப்பி அதே படம் தான் வரும்.
சரி ஓகே, அப்போ இதே எடுத்துருவோமா?
ம்.
இது எவ்வளோ சிஸ்டர்?
40 ரூபா.
ஓகே, அதே 40 தான் திருப்ப போனது. சரி ஓகே, அவ்வளோதான் சிஸ்டர்.
இந்த இதோட வாங்கணும் வேணாமா?
ஆ வேணாம், இதே இருக்கட்டும் பாப்பாக்கு. வேறு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் இங்கே எங்கே வாங்கலாம்?
அங்க மரியம் ஸ்டோர்.
மரியம் ஸ்டோரா?
ஆமா,
சில்வர்லலாம் இருக்குங்க.
மரியம் ஜன்னத்து.
ஆ தெரியும்.
சில்வர் இருக்கு, பிளாஸ்டிக் இருக்கு.
ஆ அங்கே திங்ஸ் வாங்கியிருக்கேன் நான். போகலாம். என் மகளுக்கு ஒரே நாள் ஒன்று ஒன்றா தொலைச்சிட்டு வந்துடுவாங்க.
ம். பார்த்துக்குவோம்.
சீக்கிரமாவே அப்புறம் எங்கிட்ட எங்கிட்டு காணாம போகுதுன்னு தெரியாது.
அந்த அக்கா மாதிரி எல்லா அக்காவுக்கும் அந்த அக்கா சம்மந்தம் இல்லை. எல்லா அக்காவுக்கும்
டோட்டலாக எவ்வளோ வருது?
323.
ஆ சரி ஓகே.
பேப்பர்.
நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு வாட்டர் பாட்டிலும் ஸ்நாக்ஸ் பாக்ஸும் வாங்கிட்டு போகிறோம். இது எதுவும் அந்த இது போகுமா? ஸ்டார் எதுவும் போகாது.
என்னக்கா? ஆ போகாது.
பாக்ஸ் கீழே வச்சுருக்கீங்களா?
இந்த கீழே வச்சிருக்கேன் பாருங்க, கீழே கூடையில் வச்சு. இது கால்குலேட்டர் பாக்ஸ்.
ஆ சரி ஓகே, இது மட்டும் பில் போடுங்க.
வேறக்கா போடு.
ஆ அவ்வளோதான்.
60ல 2, 80ல 2, 100ல 1, 100லேயே இன்னும் 2 போட்டுக்கோப்பா.
வேற நெக்ஸ்ட்டு நம்ம சூரியனா ஹோட்டலில் சாப்பிட போகிறோம்.
அவ்வளோதான்.
மத்தியானம் லஞ்ச் இங்கே தான். அம்மன் மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். பாருங்க, சூரியனா ஹோட்டல் எங்கே பார்த்தாலும் அவரோட ஃப்ளெக்ஸ் தான் இருக்கும். மாமன் படம் மூவி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் நாங்கள் ஃபேமிலி எல்லாருமே அழுதுட்டோம் அந்த படம் பார்த்து. செம்ம ஆக்டிங். அதுலேருந்து நான் சூரி சார் ஃபேன் ஆகிட்டேன்.
இதை வச்சுக்கணும். லைட்டாக பெயிண்ட். ஹலோ சோப் பண்ணி சார், எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. உனக்குன்னு செஞ்ச தோட இருக்கு.
சோடுல சைடுக்கு. சூரியனா ஹோட்டல் ஃபேமஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த பருப்பும் அப்புறம் பொடி நெய் இதெல்லாம். இந்தா என்னதுடா, இந்தா டேய் புடி சிவானி, இந்த வாட்டர் பாட்டிலாம்.
கொட்டுறமா. இது என்னது? சூப்பர். ஐயா ஐயா ஐயா.
போங்க வீட்டுக்கு போங்கம்மா. என்னடா வர்றவங்களை எல்லாத்தையும் எடுத்துருக்கீங்க?
அம்மா இவன் கணக்கு
ஏய் மறுபடியும்
கால்குலேட்டர் போட்டுற போறதெல்லாம் இருக்கு. தனித்தனியாக அவங்க திங்ஸ் எடுங்க, எடுத்துட்டு காட்டுங்க வீடியோல.
எடுத்து வை.
பிடிச்சிருக்காங்க ரெண்டு பேருக்கும்.
சூப்பர்மா.
இனிமே எதுவும் கேட்கக்கூடாது சரியா?
சுத்தமா கேட்க மாட்டேன்.
டெய்லி அம்மா தான் ஒரு பென்சில் ஒரு ரப்பர் கொடுப்பேன். அது வந்து தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் மிச்சம் அடுத்தடுத்து தருவேன்.
அம்மா இதுல கணக்கு கூட போடலாமா?
சரி வெயிட் பண்ணு, ஃபர்ஸ்ட் அண்ணன் காட்டுட்டோம். உன்னோட திங்ஸை காட்டுப்பா.
அம்மா எனக்கு பிடிச்ச இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆஸ்ட்ரோ பாக்ஸ் கால்குலேட்டர்.
அதில் வந்து ஸ்க்ரூலாம் இருக்குது, கால்குலேட்டர் இருக்குது.
இங்க பாருங்க, மாத்திக்கலாம்.
அது செக் பண்ணி பார்த்தேன். நருட்டோ உனக்கு பிடிச்சது. நெக்ஸ்ட்டு வாட்டர் பாட்டில் காட்டு.
வாட்டர் பாட்டில்
1 லிட்டர் வாட்டர் பாட்டில் போதும் போதும், ஓப்பன் பண்ண நான் சும்மா அப்படியே வச்சிரு. Next pencil, eraser, pen, screw. இது எல்லாமே ஹோல்சேல் கடையில் வாங்கினது. பாக்ஸ் காட்டு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டு. சில்வர் தான்டா பார்த்தேன், சில்வர் கிடைக்கல. இதுனா ஏதாவது 2 ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸு.
இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இல்ல நம்ம கணக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்பூன் இருக்கும்.
ஸ்பூனா? அட ஆமா.
2 ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் என்னது? ஸ்கேலு. இந்த பாக்ஸ் வந்து ஏற்கனவே இது வாங்கிட்டேன். இது வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் இன்னொரு ஷாப்பில், நல்லா இருந்துச்சு. இதை இப்போ யூஸ் பண்ணக்கூடாது, நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு தான் யூஸ் பண்ணணும். இப்போ எதுக்கு 2 பாக்ஸு? இந்த ஒரு பாக்ஸ் போதும்.
இதை நான் நெக்ஸ்ட் பாக்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
சரி பத்திரமா வச்சுக்கோ.
நானும்
ஸ்லேடு பாப்பா விட்டு ஸ்லேடை கொடு. சிவானி உன்னோட காட்டுமா. இது அம்மாவுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கினேன், தண்ணி டெய்லி நிறைய குடிக்கலான்னு.
இதை வந்து இப்படி சொல்றாங்க.
சரி ஓகே. ஒன்றாவது கால்குலேட்டர் இருக்கா? ஆ super.
1 2 3.
Next next
Next
சிவானி நாளைக்கு ஸ்கூலுக்கு போக போகிற ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, அதுக்காண்டி தான் அம்மா உனக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணனுக்கு வந்து 21 தான் ஸ்கூலு. ஸ்லேடா? Okay, next.
பாக்ஸா.
ம் நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அப்படியே காட்டு. Pink colour. Okay, next
மரமும் Writing பேட்.
writing pad. ஓகேவா? அவ்வளோதான். உனக்கு ஏற்கனவே வாங்கியாச்சுலப்பா ரைட்டிங் பேடு.
ஓகேம்மா.
ம் சரி, ஓகே. புறா வேற கத்திக்கிட்டே இருக்குடா.
நான் திறந்து காட்டுறேன்.
ம் வேணாம். சரி, ஓகே.
நான் மட்டும் திறந்து காட்டுனேன், வா வா திறந்து காட்ட சொல்லுங்க.
பிடிச்சிருக்குல? ம் இதில் ஒரு போட்டியா?
நான் திறந்து காட்டுறேன்.
ம் சரி, ஓகே. பிடிச்சிருக்குல உங்களுக்கு?
சூப்பரு.
ம் ஓகே, எல்லா திங்ஸ் வாங்கியாச்சு.
எல்லாம் உள்ள கிடக்குங்க.
ஓகே, எல்லாமே பிடிச்சிருக்கா?
ஆ.
Okay, super. ஹாப்பியா?
ஹாப்பி.
அதான் அம்மாவுக்கு வேணும். ஓகே, இந்த விளாக் இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.
பாய்.
இன்னைக்கு வெட்டிங் டே சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நைட் டின்னருக்கு நானும் என் ஹஸ்பண்ட் வெளியில் போகிறோம். ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்லாம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு. அதனால் நானும் அவங்கள மட்டும் ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு இருக்கோம். பசங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பத்தா வீட்லேயே சாப்பிட்டுப்பாங்க. இப்போ நானும் அவங்களும் ஹோட்டல் கிளம்பிட்டோம். ஹோட்டல் வந்தாச்சு.
சரி. யாரும் சாப்பிட
என்ன சாப்பிட்றீங்கம்மா?
நீ சாப்பிடு.
ரைஸா புரோட்டாவா?
எனக்கு புரோட்டா போதும்.
எனக்கு ஒரு கொத்து பரோட்டா மட்டும் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் ரெண்டு வந்து பிளைன் பரோட்டா போதும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பரோட்டா போதுமா? காரம் ரொம்ப கம்மியாக இருக்கு.